தமிழனின் குளம் நடுங்கியதுண்டு அங்க தன்னாட்சி அமைந்திட எண்ணியதுண்டா என்ற பாவேந்தர் அவர்களின் வரிகளுக்கு அறுப்ப தமிழர் நிலத்தில் தன்னாட்சி அமைத்திட தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி களமாடி கொண்டிருக்கும் தாய்புலி என் அண்ணன் செந்தமுள்ளன் சிவான் அவர்களுக்கு முதல் வணக்கம் என் அண்ணன் தம்பி என் அக்கா தங்கச்சி சான்றோர் ஆன்றோர்களுக்கு அவை வணக்கம் செய்யுன் மலையும் மாயுன் காடும் வேந்தன் நாடும் வருணன் கடலும் கொற்றவை ஆறலையும் என ஐந்தனை சுவையும் இசை ஆறும் சங்கம் கொண்ட தொகை எட்டும் விண்மின் கண்ட கோள்கள் ஒன்பதும் பார் போற்றும் பத்துப்பாட்டும் பதினொன்று கீழ்கணக்கும் பன்னிரு திருமுறையும் பதினொன்று சித்தர்களும் நடைநவள் புறவியும் கலரும் தேரும் அரசும் குடையும் கொற்றமும் என ஏறும் போறும் என அறுபத்தி நாலு கலைகளை கொடுத்து மானுட வாழ்வியல் நெறிகளுக்காக நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் மானுட வாழ்வியல் நீதி நீதிபரலாமல் தர்மம் வரலாமல் அதர்மம் தலைக்காமல் பெருந்தகை ஈன்றெடுத்த ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது பொருட்களும் ஏர் மங்களமும் போர் மங்களமும் வாழ்மங்கலமும் ஏறு கொண்டு வாழ்வீச நீரும் நிலமும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும் கொண்டு அறிவியல் கொண்டு அளந்தெடுத்து விண்ணறிவும் மண்ணறிவும் உலகத்திற்கு பறைசாற்றிய பள்ளு இலக்கியமும் என் அன்பு கூறிய உறவுகளே நக்கீரொன் அப்போதொன் அப்பசலை ஒக்கூர் மாசாத்தி தற்கோ இளங்கோ தேகம் ஆண்மை அருமாமகள் முக்களையும் தேம்பாலும் தெய்வத்தமிழுக்கு வித்திட்ட கம்பனும் அவர்கள் ஊனோடு உயிரோடு ஊட்டி வளர்த்த அமிழ்தான பல்லாயிரக்கணக்கான கவிதைகளும் செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தோடு முந்து நூல் கண்டு முறைப்படி என்னை புலம் தொகுத்தேனே போக்கார் பனவள் நிலந்தருதருவில் பாண்டியன் அவைத்து அறம் கரை நாவி நான் மூற்றிய ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் அப்ப தொல்காப்பியன் முதல் சம முதல் தமிழ் சங்கத்தின் முன்னோனா இல்லை அதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அகத்தியனே தலை சங்கத்தினுடைய தலைவனாக இருந்தானோ அதுவும் இல்லை அதற்கும் முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலை சங்கத்தில் சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் பன்முகத்தொன்மை கொண்டது தொன்மை உண்மை எண்மை உண்மை இயன்மை வலமை இளமை தாய்மை செம்மை மும்மை இயன்மை என்று என்னும் எழுத்தும் சொல்லும் கொண்டு பல பொருளுடையது எங்களுடைய தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் உண்மை பழமைக்கும் பெண்மை தொழு பின்மை தமிழுக்கும் உண்மை பழவனுக்கும் என்றும் உள்ள தொன்மொழியாய் இறைவனுக்கும் தாய்மொழியாக இருக்கும் எங்கள் தமிழ் கண்ணுதர் பெருங்கடலும் தமிழ் அன்னையும் அமர்ந்து எங்கள் தமிழை கற்றார் ஆம் தெய்வங்களுக்கு முன் தோன்றிய மக்கள் நாங்கள் தமிழர்கள் எங்களுடைய நாடு குமரி நாடு தென்குளத்தார் வாழ்ந்த நாடு குமரி தேசம் எங்களுடைய தமிழ் தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் என்ற மூன்று தமிழ் சட்டங்களை நிறுவி தமிழ் பிறந்து ஊர்ந்து வளர்ந்து மேருமலையில் விளையாடி பகுருள ஆற்றில் கூச்சலிட்டு குளியலிட்டு குறுக்கே மதில் சுவரை கட்டி எழுப்பி ஆற்று நீரை தேக்கி காடு கொட்டு களனியாக்கி காட்டை களனியாக்கி கல்லுக்குள் நீர் குணந்து ஏறு குண்டு ஏறு போட்டி செய்தேன் நாடு நகரத்தை தோற்றுவித்த வேந்தர்கள் அவர்கள் வழிவந்தவர்கள் எம்மான மக்களே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் தேசிய இனத்தின் வரலாறை இன்றத்து எங்களுடைய பெரும் எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறு என் அன்பிற்குரிய உறவுகளே ஊரு குடி உருவாக்கி நாடு நகரத்தை தோற்றுவித்த மக்கள் மேட்டு பகுதிக்கு வந்த பிறகு என் அன்பான உறவுகளே பல்குளமும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாய் இருந்த நாட்டை முப்பதாக்கியது சேரனும் சோழனும் பாண்டியனும் முட்டி மோதியதனுடைய விளைவு இந்த மண்ணில் செஞ்சு வீழ்ந்தது தஞ்சை வீழ்ந்தது மதுரை வீழ்ந்தது பாண்டியர் தேசமே சிதை ஓடியது எண்ணூறு ஆண்டு காலம் ஆகிவிட்டது என் அன்புக்குரிய மக்களே நம் நிலத்தை கூறு போட்டவன் நம் கொடியை வெட்டி வீழ்த்தியவன் அவன் யார் அவன்தான் இந்த மண்ணில் பெரியார் மண் என்று சொல்லி

கல்ல ஒரு கூட்டம் கக்கூசில் ஒளிஞ்சு வந்த ஒரு கூட்டத்தில் நாங்க கைகட்டி பல்ல எவ்வளவு பறைய எவ்வளவு வன்னியர் எவ்வளவு ஒன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வே முருகனும் சிவனும் கொஞ்சம் விளையாடிய தமிழுக்கு வந்த சோதனை இது சோதனை தீர்மானிக்கிறேன் மறவனும் என்ன முதலியாரை எண்ணு கோணார்களே எண்ணு பதினொன்று கொடிகள் செம்மன் கொயவன் கொள்ளன் கொத்தன் தன்ன கட்டச்சன் கை கை கோளம் பூக்காரன் கிணையம் பானை எல்லாத்தையும் எண்ணு இங்க எண்ணு நாத்தே ஓன் திமுகவுக்கு முட்டு கொடுத்து நிக்கிறான் பாரு இந்த நாய் அவன் சொல்லணும் அவனுக்கு சொல்லணும் அதெல்லாம் போக எங்கள் தமிழ் குடிய நீ எண்ணுவையோ எண்ணலையோ அதை விடு நீ இசைவாளர் எவ்வளவு முதல்ல எண்ணு நீ அதை முதல்ல எண்ணு தெரியணும் இந்த இடத்துல நீ யார் அப்படின்னு எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தியோ பத்து மாவட்டத்துல ரெண்டு சீட்டு வேண்டில் இருக்கிறத எண்ணி அப்படியே தூக்கிட்டு வந்து ரயில் பட்டியல வச்சு அடைச்சு அதே ஆந்திராவுக்கு அனுப்புறதே எங்களுடைய எழுதி வச்சு எழுதி வச்சுப்பாங்க